அன்புள்ள நெஞ்சங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு புனிதமான ஜும்மாவுடைய தினமாக இருக்கிறதுனால ஒரு முக்கியமான சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லிக் கொடுக்குறேன். எப்படிப்பட்ட ஒரு சலவாத்து தெரியுமா? சுபஹானல்லாஹ். அந்த சலவாத்தை நாம் ஜும்மாவுடைய நாள்ல அசருடைய தொழுகைக்கு பிறகு நாம தொழுத இடத்தில், அந்த தொழுத இடத்திலிருந்து நம்ம எழுந்திருக்காம அதே இடத்தில் அமர்ந்து இந்த சலவாத்தை 80 முறை கூறினால் போதும், அல்லாஹு தாலா 80 வருடங்களுடைய பாவங்களை மன்னித்து இனிமேல் நாம் செய்ய இருக்கக்கூடிய 80 வருடங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் மொத்தமாக எழுதி விடுகின்றான். எவ்வளவு பெரிய பாக்கியமுங்க. இன்னைக்கு கொஞ்சம் நினைச்சு பாருங்க, 80 வருடங்கள் நாம முதல்ல வாழ முடியுமா? முடியாது. 80 வருடங்கள் உயிரோடு இருந்து 80 வருடங்களில் ஒரு வருடம் கூட, ஒரு நாளும் கூட விடாமல் நம்மளால் நன்மைகளை நம்மளால செய்ய முடியுமா? முடியாது. எல்லாமே ஒரு சாத்தியமற்ற ஒரு விஷயமுங்க. அப்போ பாருங்க, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தே முஹம்மதியாவில் அல்லாஹ் ஆயுளையும் குறைவாக கொடுத்து சஹாபாக்களை விட அதிகமாக நன்மைகளை சம்பாதிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு எத்துணை வழிகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதை பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, அன்றைய காலத்துல நபிமார்கள் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? பல நூற்றுக்கணக்கான ஆயுளோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனா அவர்கள் எத்துணை ஆண்டுகள் வாழ்ந்து நன்மைகளை செய்தார்களோ, அல்லாஹு தாலா குறுகிய காலத்தில் அவர்களுடைய ஈக்குவல்ல அல்லாஹு தாலா நம்மளையும் அந்த நன்மைகளுடைய விஷயத்துல கொண்டு போறான்னு சொன்னா, அப்போ இந்த வாய்ப்புகளை நாம் தவற விடவே கூடாது. எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். வாரம் வாரம் ஒரு 10 நிமிடம் அந்த செலவாத்திற்காக வேண்டி நம்ம செலவிட்டோம்னு சொன்னா, வாரம் வாரம் அல்லாஹ் நமக்கு 80 80 80 இப்படியே அல்லாஹ் கொடுத்தால் எவ்வளவு பெரிய ஒரு நன்மைகளை நம்மளால் சேகரிக்க முடியும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சலவாத்துகள் ஓதுறது என்பது அது அல்லாஹுடைய கட்டளையாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான் அல்லவா, இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹும் மலக்குமார்களும் சலவாத்தை சொல்லிவிட்டார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் சலவாத்தை சொல்லுங்கள். நான் சலவாத்தை சொல்லிட்டேன். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக அல்லாஹுடைய பழக்கம், அல்லாஹ் ஒரு விஷயத்தை செய்யாமல் அல்லாஹ் நம்மளை செய்ய சொல்வான். ஆனா இந்த நம்முடைய ரசூலின் மீது மட்டும் பாருங்கள், அந்த ரசூலின் மீது நானும் சலவாத்து சொல்லிட்டேன், என்னுடைய மலக்குமார்களும் சொல்லிவிட்டார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் சலவாத்துகளை சொல்லுங்கள். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இப்ப கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெள்ளிக்கிழமை அன்று இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சலவாத்துகளை ஓதுவதின் மூலமா அல்லாஹு தாலா மிகவும் திருப்தி அடைகின்றான், சந்தோஷம் அடைகின்றான். அதனால குறிப்பிட்டு இந்த சலவாத்தை நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், என்ன சலவாத்து தெரியும் அன்பார்ந்தவர்களே? இந்த சலவாத் நான் ஸ்கிரீன்ல கொடுக்கிறேன், தமிழ்லே நான் கொடுத்திருக்கிறேன். அனைவர்களும் பார்த்து குறிப்பிட்டு மனனம் செய்து உங்களுடைய வீட்டு பெண்மணிகளுக்கும் மோத சொல்லுங்கள், குழந்தைகளுக்கும் மோத சொல்லுங்கள்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வசல்லிம் தஸ்லீமா. ரொம்ப சின்ன ஒரு செலவாத்து தாங்க, ரொம்ப ஷார்ட்டான ஒரு செலவாத்து. ஒரு 10 நிமிடம் அல்லாஹ்விற்காக நாம ஒதுக்கி இந்த செலவாத்துகளை ஓதுவதின் மூலமா அல்லாஹ் 80 வருடங்களுடைய பாவத்தை மன்னித்து அப்படியே ரிப்பீட்டாக 80 வருடங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் நமக்கு எழுதிடுவான். அதனால வாரம் வாரம் இந்த சான்ஸை, இந்த வாய்ப்பை கண்டிப்பாக நம்ம தவற விடாமல் அனைவர்களும் மனனம் செய்து கடைபிடித்து நாமும் ஓதி மற்றவர்களுக்கும் நாம ஓத வைத்து நம்முடைய வீட்டு பெண்மணிகள், குழந்தைகள், நண்பர்கள், சகாக்கள், நம்முடைய உற்றார் உறவினர்கள், அண்டை வீட்டார்கள் அனைவர்களுக்கும் பகிர்ந்து இதை நாம் சொல்லி அவர்களும் ஓதுவதின் மூலமா அல்லாஹ் நமக்கும் இரட்டிப்பாக அல்லாஹ் நன்மைகளை எழுதுவார். அப்போ அன்பார்ந்தவர்களை, இந்த செலவாத்துகளை ஓதுவதை யாரும் மிஸ் பண்ணவே வேண்டாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு உயர்தரமான ஒரு அந்தஸ்தை, உயர்தரமான நன்மையுடைய குவியல்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை என்று நேரங்களை வீணடிக்காமல் முடிந்த அளவுக்கு அமல்களிலே, முடிந்த அளவுக்கு இந்த செலவாத்தை ஓதுவதிலே நேரங்களை கழிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.